ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து தப்பிச்சு வந்து வந்துடுறாருங்க. மல்லி கேட்டதுக்கு வந்து அதுதான் வந்து சொல்லி சொன்னார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து உண்மை கிடையாது. அவர் வந்து தப்பிச்சு வரல, ஓடி வரல. அதே மாதிரி வந்து தப்பான கண்ணோட்டத்தில் வந்து வரலைங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியில் தான் வந்து வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னார். என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. எப்படி வந்து செக் வந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்னும் வந்து ஐடியா தெரில. நான் இவ்வளோ நாள் வந்து பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து அமௌண்ட் விஷயத்தில் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருச்சு. நானே இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்கேன்னா என்னுடைய மேனேஜர் எல்லாம் எதுவுமே வந்து கண்டுக்காமல் வந்து இருக்காங்களே, அப்போ வந்து அவனை வந்து பிடிச்சா வந்து போதும், இதுக்கு வந்து யாரை வந்து ஹெல்ப் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து முழிச்சிட்ருக்காருங்க. நீங்கள் வந்து யாரையும் வந்து ஹெல்ப் கேட்க வந்து தேவையில்லை, இந்த ஹெல்ப்பு வந்து தானாக வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் தாங்க. நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நேராக வந்து வந்துடுறாரு. ஏற்கனவே வந்து விஷயம்லாம் வந்து அரவிந்துக்கு வந்து தெரிய வந்திருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி மூலியமாக வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிய வந்திருக்கு. இப்படி தான் வந்து மாப்பிள்ளையை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க தம்பி, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாரணைன்னு சொல்லிட்டு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவர் வந்து வெளியே வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி ஜாமீனும் வந்து கொடுக்க மாட்டுறாங்க. ஏற்கனவே வந்து இன்றைக்கி ஃப்ரைடேன்னு சொல்லிட்டு நாளைக்கு சாட்டர்டே சண்டே, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த 2 நாள் வந்து லீவ் நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஜாமீனை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாயிடும். அது அவ்வளோதான் முடிஞ்சது. அடுத்த 2 நாள் வந்து லாக்கப்புக்குள்ளே தான் வந்து இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அரவிந்த் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அரவிந்த் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து விஜயை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஏற்கனவே வந்து ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் மல்லி இவங்களெல்லாம் வந்து இல்லை நீ எல்லாம் வந்து ஒருத்தர் தான் வந்து பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தி விட்டு வந்து போயிட்டார். இருந்தாலையும் வந்து நம்ம மல்லி வந்து எவ்வளவோ வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ணாங்க. அந்த ரிக்வஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இல்லை என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. அப்பைக்கும் வந்து மல்லியை வந்து பார்க்கவே வந்து விடலை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து நின்றுட்டுருக்கவும் மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்த இடத்துல வந்து நம்ம வெண்பாவுக்கிட்ட வந்து இல்லாத பொல்லாத கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம்லாம் கூட வந்து நம்ம அரவிந்த் வந்து எப்படியோ வந்து கேதர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் வந்து என்ன பண்ணுறாரு, நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போகிறாரு. இப்படி தான் வந்து நான் வந்து விஜய் சாரை வந்து பார்க்கணும், அது இல்லாமல் அவருக்கு எதிராக இருந்த ஆதாரத்தை எல்லாத்தையுமே வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன வந்து நீங்கள் வந்து விஜய் சாரை வந்து பார்க்க விட்டிங்கன்னா நாங்கள் வந்து இப்போ உடனே வந்து எல்லா விஷயத்தைக்கும் வந்து நீங்கள் கேட்குற இன்வெஸ்டிகேஷன் கொஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாருங்க. என்ன அப்படியாப்பட்ட சாட்சியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான், ஏற்கனவே அந்த பொம்பளை கிட்ட வந்து நாம் வேறு வந்து காசு வாங்கியிருக்கோம், அவள் வந்து சாட்சி வேறு எடுத்துகிட்டு வந்தோன்னு வேறு இவன் வேறு வந்து சொல்லிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் நம்ம போலீஸ் வந்து சைலண்ட்டாக வந்து ஆயிடுறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறாங்க, விஜய் அரவிந்த் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு. என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி என்ன ஆதாரம் வந்து அரவிந்த் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஆதாரம் தாங்க வந்து வச்சுருக்காங்க. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ கொடுத்து தான் வந்து அவர் வந்து வெளியே வந்து போனார் அந்த வீட்டில் விட்டு. இதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இது பண்ணீங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மட்டும் காட்டிட்டு வந்து நான் விட மாட்டேன், அதுக்கப்புறம் யாருக்கு காட்டணுமோ அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு வந்து காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வார்னிங் தான் வந்து கொடுத்தாரு. ஆனால் மேலும் மேலும் வந்து இந்த பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது, இவங்களை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சாரை வந்து காப்பாற்றிட்டு இவங்களை வந்து எப்படி காப்பாற்றணும் அப்படின்றது வந்து எனக்கும் வந்து தெரியும். அதனால் வந்து இவங்களை வந்து காப்பாற்றலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்வி வந்து உண்டாக்கிட்டு அவர் மனசுக்குள்ளே இப்போ முதல்ல வந்து விஜய் சாரை வந்து போய் காப்பாற்றுவோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்காவோ தம்பியோ யாராக இருந்தாலும் சரி இவங்க பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காமிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து விஜய் சாரை வந்து கொல்ல முயற்சி பண்ணது வந்து இவங்க தான். அதனால் வந்து இந்த பணத்தை எல்லாமே எடுத்தது வந்து அவங்க மேலே வந்து நாங்கள் வந்து கேஸ் கொடுக்குறோம், அவங்க தான் வந்து ஹேண்டில் வித் இந்த அக்கௌண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து சொல்கிறாருங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.